கன்னியாகுமரி மாவட்டத்தில் நலிவுற்ற பெற்றோரின் குழந்தைகள் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற காலை, மாலை என இரு வேளைகளில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளன. கட்டணமின்றி சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்த உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவர்களின் பெற்றோர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீர்மிகு திட்டங்களால் கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. துவக்க கல்வி முதல் உயர்நிலை கல்வி வரை மாணவர்கள் சாதனை படைக்க பல்வேறு சிறப்பு திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அமல்படுத்தி உள்ளார். அதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரியில் உள்ள அரசு பள்ளிகளில் பயின்று வரும் நலிவுற்ற மக்களின் குழந்தைகள் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறப்பு பயிற்சி வகுப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி நேரத்திற்கு முன்பும் பின்பும் நடைபெறும் இந்த சிறப்பு பயிற்சி வகுப்பில் மாணவ மாணவியர் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு பாடம் வாரியாக பயிற்சிகளை ஆசிரியர்கள் வழங்கி வருகின்றனர். இந்த பயிற்சி வகுப்புகளின் மூலம் மாணவர்களின் கற்கும் திறன் அதிகரித்துள்ளதால் பெற்றோர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். கட்டணமின்றி சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்த உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
நான் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரேன். காலை, மாலை, இரவு வகுப்புகள் நடத்தியாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது. ராத்திரி நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு தராங்க. ஈவினிங் நேரத்தில் எல்லாம் நாங்கள் டியூஷன் போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்களுக்கு செஞ்சு தராங்க. அதனால் நாங்கள் தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சி எடுத்துகிட்டே வரோம். தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசு ஆண்கள் பள்ளியிலே இரவு சிறப்பு வகுப்புகள் நடத்துகிறாங்க. அது பெரும் உதவியாக இருக்குது. இதை ஏற்படுத்தி தந்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றி.
சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறும் நேரங்களில் கட்டணமின்றி உணவும் வழங்கப்பட்டு வருவதால் இந்த வகுப்புகளுக்கு மாணவர்களை பெற்றோர்கள் ஆர்வமுடன் அனுப்பி வருவதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர். இதன் மூலம் வரும் கல்வியாண்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
இதுபோன்ற அரசு பள்ளிகளில் இம்மாதிரியான பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் இந்த மாணவர்களும் மிக சிறந்த மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற முடியும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பாக எங்கள் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஆயிரத்தி நூற்றி பதினாறு மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை ஒரு மாணவன் பெற்றான் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இம்மாதிரியான பயிற்சி வகுப்புகளே ஆகும்.